எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நல்லா இருக்கிறீங்களா? நான் உங்கள் வில்லேஜ் அம்மணி பேசுகிறேனுங்க. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு நீங்கள் தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, என் வீட்டு தோட்டத்தில் பூவெல்லாம் கேட்டுப்பார். அந்த மாதிரி என்ற வீட்டை சுற்றி எத்தனை பூ வகை வச்சுருக்கிறோமுங்க, அந்த பூ தரக்கூடிய பலன் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாமுங்க. இப்போது சாதாரணமாக பார்த்தீங்கன்னா பூ வந்து வீட்டு சைடு வச்சுருப்போங்க. எதுக்கு வச்சுருப்போங்க? ஒன்று அழகுக்கு வச்சுருப்போங்க, இல்லாட்டி தலையில் பறித்து வைக்கிறக்கா வச்சுருப்போங்க. ஆனால் இதை தாண்டி இன்னொரு விஷயம் இருக்குதுங்க. அதாவது நம்ம வீட்டை சுற்றி பூச்செடி வைக்கும்போதுங்க, ஒன்று மொத்தம் ரெண்டு விஷயங்க. அதில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம மனசில் எத்தனை ஒரு குழப்பமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ ஒரு டென்ஷனாக இருந்தாலும் சரி, அந்த பூச்செடி பார்த்தாலே மனசு அப்படியே அது என்ன சொல்கிறதுங்க, சாதாரணமாக ஆகி போயிருங்க. ஆமாங்க, நார்மலுக்கு வந்துருவோமுங்க அந்த பூவோட அந்த பூ பூக்கிற அழகு பார்த்தோம்னா. இன்னொன்று பார்த்திங்கன்னா அதோட நறுமணம், நம்ம காற்றடிக்கும் போது அந்த மணத்தை வந்து நம்ம அப்படியே அந்த வாசம் வருது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட எப்படி சொல்கிறது மூளை வந்து ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்குமுங்க. எப்பேற்பட்ட டிப்ரெஷனும் கம்மியாகி போயிருங்க அந்த மனமெல்லாம் நமக்கு வந்தால். சிலது வந்து ஹெவியாக மனம் வந்து தலைவலி அப்படி இப்படிங்குவாங்க. ஆனால் காற்றுல வந்து கலந்து வரம் வரும்போது அந்த பூவோட மனம் வந்து அவ்வளோ சிறப்பாக இருக்குமுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்னென்ன வச்சுக்கிறோன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல வந்து நம்ம செண்பக மரத்தை பார்க்கலாமுங்க. இது வந்து நம்ம வீட்டுக்கிட்டேயே இருக்கிற செண்பக மரமுங்க. நம்ம மொத்தம் ரெண்டு மரம் வச்சுக்கிறோம். ஒன்று கிணத்து மேட்டுக்கிட்டே, இன்னொன்று சாலைக்கிட்டேயே வீட்டுக்கிட்டே வச்சுக்கிறோமுங்க. இந்த செண்பக மரம் பார்த்திங்கன்னா பாருங்க, இதில் காய் காய்க்குது பார்த்தீங்களா. இந்த காய் வந்து சீசன் டைம் தான் வருங்க. நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா காயில் தான் பூ வருதுன்னு நினச்சிக்கிறாங்க. அது கிடையாதுங்க. காய் வந்து தனியாக தண்டு வடால வருங்க. அதாவது காய் தனியாக தண்டு வடாலைங்க. அந்த காய் காஞ்சி, அதாவது காய்ச்சி அதே முத்தி அதே கீழே வந்து பார்த்திங்கன்னா காஞ்சி போய் உளுந்துருங்க. பாருங்க இப்படி இருக்குங்க பார்த்தீங்களா. இந்த காய் வந்து எதுக்காக பயன்படுனா, இது வந்து விதைக்காக பயன்படுத்துவாங்க. இன்னொரு விஷயம், இது வந்து நல்லா தேங்காய்ல காய்ச்சி போட்டோம்னா முடி நல்லா சைனிங்காக இருக்குமுங்க. இதில் இத்தனை மருத்துவ குணம் எல்லாம் நிறைய இருக்குதுங்க. நமக்கு தெரிஞ்ச மருத்துவ குணத்தை நான் சொல்கிறேனுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பொடுகு இருக்குதுன்னு பார்த்தீங்களா, பொடுகு. அந்த பொடுகுக்கு தேங்காய் காய்ச்சி போட்டோம்னா பொடுகு தொலை கண் கம்மியாயிருமுங்க. இது நாங்கள் செஞ்சு பார்த்துக்கிறோமுங்க, அதனால் சொல்கிறோமுங்க. அப்புறம் இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா இந்த பூவிலேயே வந்து செம்பக பூ ஒன்றுங்க, பழத்தில் வந்து பலாப்பழம் ஒன்றுங்க. இந்த ரெண்டையும் பார்த்திங்கன்னா மறைச்சி வைக்கவே முடியாதுங்க. பாருங்க விதை இப்படி தான் இருக்குங்க. மனம் எப்படித்தான் வருங்கிறீங்க. சாமி காத்தால எழுந்துச்சி வாச கூட்டுக்கு வந்தோன்னு வைங்க, அடா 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 அந்த காற்று அடிக்கிறதுங்க அதுக்குமே மனம் சும்மா தூக்குமுங்க. பாருங்க இப்படித்தான் இருக்குங்க விதைங்க. நாங்கள் என்ன பண்ணுவோம்னா இந்த விதை அப்படியே மரத்துக்கடியே தான் உளுந்து கிடக்குமுங்க. அது தண்ணி கூட தண்ணி கூட அதுலேயே நாற்று முளைச்சிருக்குங்க. யாராவது நாற்று கேட்டாங்கன்னா நாங்கள் கொடுத்துருவோமுங்க. யாரோ வச்சுக்கணும். ஏன்னா மரம் வந்து நல்லா பெருசாக வருங்க. மேலே தலை தலை வெட்டி முட்டுருவோங்க. அப்போ தான் கீழால இருக்குமுங்க. பூ வந்து அப்போ காயிலேருந்து வர்றது இல்லையா, அப்போ பூ எதுலேருந்து வருதுன்னா பூ வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன குச்சியாக இருக்கும் பாருங்க, மொக்கு. அந்த காய்க்கும் இந்த பூவுக்கும் சம்மந்தம் இல்லைங்க. நிறைய பேர் காயில் தான் வருதுன்னு நினைக்கிறீங்க, அது சம்மந்தம் கிடையாதுங்க. பூ வந்து தனியாக வருமுங்க. ஆமாங்க, பாருங்க இவங்க ஒரு ஸ்பெஷலான கெஸ்ட்டு நமக்குங்க. இவங்க வந்து தெச்சிப்பூ, இட்லி பூ இப்படி எது வேணால் சொல்லாங்க. தெச்சி கிடையாதுங்க, வெச்சி பூ தான் சொல்லணுமுங்க. அது வந்து நம்ம நாளடைவில் எல்லாரும் தெச்சின்ட்டாங்க, அப்புறம் சில பேர் இட்லி பூன்ட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பல வகையான கலர் இருக்குதுங்க. நம்மகிட்ட இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கலர் தான் வச்சுக்கிறோமுங்க.
இந்த பூவோட ஒரு ஸ்பெஷல் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது என்ற கொழுந்தியா வந்து பதியம் போட்டு எங்களுக்கு கொடுத்தது. நான் சிவப்பு கலரும் கேட்டிருக்கிறதுங்க, அவங்க காட்டில் இருக்குது. இருந்தாலும் இப்போ வெள்ளை கலர் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு செடி கொடுத்தாங்க, ஆனால் அதில் வந்து ரெண்டுமே வெள்ளையாகி போச்சுங்க. இந்த பூவில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஸ்பெஷல் ஒன்று இருக்குதுங்க. இதில் வந்து மருத்துவ குணம் ஒன்று இருக்குது. இது நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. தெச்சி பூன்னொடனே என்ன நினைக்கிறாங்கன்னா, சிவனுக்கு உகந்த பூ, சிவனுக்கு சிவன் கோயிலுக்கு இந்த பூ கொடுக்கலாம், சிவனுக்கு வச்சு வழிபடலாம் அப்படின்னு நினைக்கிறோமுங்க. அதுலேயும் முக்கியமான விஷயங்க அது அப்படியும் ஒன்று இருக்குது. இன்னொரு விஷயம் இதில் ரொம்ப ரொம்ப குறிப்பான விஷயம், இந்த பூ வந்து பெண்களுக்கு ரொம்ப முக்கியமான மருத்துவ குணம் இருக்குதுங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் இருக்குது இல்லைங்களா? வெள்ளைப்படுதல் இது உண்மையான குணமான ஒரு விஷயமுங்க. வெள்ளைப்படுதல் வந்து ஒரு பத்து ப பத்துலேருந்து ஒரு பத்து பூவோ பதினஞ்சு பூவோ பொரிச்சுங்க. நல்லா கழுவி போட்டு சுடுதண்ணியில் ஒரு டம்ளர் கொதிக்கிற தண்ணியில் சுடுதண்ணியில் கல்கண்டும் இதையும் போட்டு கொதிக்க வச்சு விடாமல் பதினஞ்சு நாள் குடிச்சிங்கன்னா போதுங்க, வெள்ளை வெள்ளைப்படுதல் வந்து நீங்குமுங்க. சில பேர்த்துக்கு வெள்ளைப்படுறதுனால ஒரு மாதிரி துர்நாற்றம்லாம் அடிக்கும் இல்லைங்களா, இதெல்லாம் அதில் எதுவுமே வராதுங்க. ரொம்ப நல்ல விஷயம். இன்னொரு முக்கியமான விஷயம், கர்ப்பப்பையில் புண்ணு இருந்தாலும் இந்த தண்ணியை பதினஞ்சு நாள் குடிச்சிட்டு வந்தால் அந்த கர்ப்பப்பையில் இருக்கிற புண்ணும் ஆறிடுங்க. இதுக்கு அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குதுங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது இல்லைங்களா. இது நம்ம பேர்த்துக்கு தெரியறது இல்லைங்க. தெரியாமல் ஏதோ அழகுக்கு வச்சுக்கிறாங்க, ஏதோ சாமிக்கு அப்படின்னா அதை விட முக்கியமாக. அப்புறம் இதில் எந்த கலர் பூ வேணாலும், தெச்சி பூவில் எந்த கலர் பூ வேணாலும் நீங்கள் வந்து பயன்படுத்தலாங்க. ஏன்னா இதில் வந்து சிவப்பு கலர் இருக்குதுங்க, லைட் ரோஸ் இருக்குதுங்க, வெள்ளை கலர் இருக்குதுங்க. நம்ம எது வேணால் வச்சுக்கலாமுங்க. இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு பட்டாம்பூச்சி வந்து உட்காந்துட்டே இருந்ததுங்க. நானும் போகும் போகுன்னு பார்க்குறேன், அது போகல. சரி என்னதான் பண்ணுதுன்னு கொஞ்சம் ஷூம் போய் பார்க்கலாம் ஷூமுன்னு சொல்லி போட்டு போனனுங்க. அதாவது பக்கத்துலேயே நின்றுட்டு இருக்கிறனுங்க. சரி சூம் பண்ணாதானே அது என்ன பண்ணுன்னு தெரியும்னு பார்த்து போட்டு, அட பாருங்களே இத்தனை அழகான பட்டாம்பூச்சிங்க. அந்த பூ ஓட்டை இருக்குது பாருங்க, அந்த ஓட்டைக்குள்ளே போய் தேன் எடுத்துட்டு இருக்குதுங்கண்ணே. மொக்கை விட்டுருது, நல்லா பாருங்க, மொக்கை விட்டு போடுதுங்க. அந்த மொக்கை நல்லா பூ விரிஞ்சிக்கிற பூவில் மூக்கில் வந்து நான் இன்னைக்கு தான் முத தடவையாங்க இத்தனை வயசில் இப்போ தான் பட்டாம்பூச்சி தேன் எடுக்கிறது எப்படின்னு நான் பார்க்குறேனுங்க. அந்த மூக்கை போய் ஒரு குத்து குத்துதுங்க அந்த ஓட்டையில், தெரியுதுன்னு நினைக்கிறேங்க, நல்லா தெரியுதுங்களா பாருங்க. அது அப்படி கு குத்தி உறிஞ்சு உறிஞ்சு எடுத்துக்குங்களாட்டு இருக்குது. ஒரு ஒரு ஓட்டையா ஒரு ஒரு ஓட்டையா நவுந்து நவுந்து போகுது பாருங்க. இந்த செடி கூட காற்று கொஞ்ச நேரம் ஆடுதுங்க. இருங்க, இது பக்கத்தில் ஒரு செடி இருக்குங்க, அதில் போய் உட்காந்துச்சு. அட என்ன ஒரு அழகாக இருந்தது தெரியுங்களா. அப்படியே மெதுவாக உட்காந்து பாருங்க. இந்த வாயிலா ஜீவன் கூட தான் பசி எவ்வளோ அழகாக ஆத்திக்குது பார்த்தீங்களா. ஆ பார்க்கறக்கே அத்தனை ஒரு ஆசையாக இருந்ததுங்க. அதுவும் தொலாவி தொலாவி பார்க்குதுங்க. ஓட்டை எதில் இருக்குது, மொக்கா இருந்தால் அதை விட்டு போடுதுங்க. இந்த செடியில் பாருங்க, பக்கத்து செடியில் இன்னும் காமிக்கிற பாருங்க. சரி நானும் போயிரும் போயிருந்தா பார்த்தா, ஆனால் அது போகலிங்கண்ணே. சுற்றி சுற்றி நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன், அங்கேயே தான் வந்து உட்காருது பாருங்க. இந்த செடியில் நல்லா தெரியுமுங்க. இது வந்து இருங்க பக்கத்தில் பாருங்க, இதில் பாருங்க, அந்த மூக்கு பார்த்தீங்களா தெரியுதுங்களா? அந்த குச்சியாட்டம் ஒன்று இருக்குதுங்க. அந்த மூக்கை வந்து அந்த ஓட்டக்குள்ளே விட்டுருது, உறிஞ்சு உறிஞ்சு குடிக்க மாட்டேங்குதுங்க தேன். எவ்வளோ ஒரு அழகாக இருக்குதுங்களா.
எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்ததுங்க. போவேன் போக மாட்டேன் போக மாட்டேன் இருந்தது. சரி அது போகலன்னா அப்புறம் நாம் கிளம்பித்தானவன்னு வந்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா செம்பருத்தி செடி. இது நம்ம வீட்டுக்கிட்டே தான் இருக்குது. நாங்கள் நிறைய பூ அது செம்பருத்தி கலெக்ஷன் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்ற வண்ணாடியோட கலெக்ஷனுங்க. ஆமாங்க, அவர் கலர் கலராக செம்பருத்தி பூ வச்சுருப்பாருங்க. இந்த செம்பருத்தி செடியில் நிறைய பேர்த்துக்கு மருத்துவ குணம் தெரியுங்க. இருந்தாலும் நான் தினந்தோறும் பண்ணுற ஒரு சின்ன சிம்பிளான ஒரு விஷயமுங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. ஒரு பூ ஒன்று பொறிச்சிக்குங்க. அந்த ஒரு பூவை பொறிச்சு நடுவால் ஒன்று கோலாட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரு புள்ளி புள்ளியாக ஒன்று வந்து பாருங்க, இந்த பூ அந்த கோலை பிச்சு எடுத்துருங்க. அந்த அஞ்சு இதழ் நாலு இதழ் வருமுங்க. அதை நல்லா அலாசிட்டு வெறும் வயிற்றுல காத்தால எஞ்சி பல்ல விளக்குனதுமே டெய்லி ஒரு பூவை சாப்பிடுங்க. இது ரொம்ப நல்லதுங்க. இதனால் என்ன பலன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து பிபின்னு அந்த பிபின்னு சொல்லுவீங்களா, அதுனா ப்ரெஷருங்க, அது வந்து நார்மலாக வருமுங்க. இன்னொரு விஷயம், மெயினான விஷயம், நம்ம இதயத்துக்கு போகிற ரத்த ஓட்டம் சீராக இருக்குமுங்க. இது டெய்லி காத்தால நான் பண்ணுற ஒரு விஷயமுங்க. இது ரொம்ப ரொம்ப பயனுள்ளதுங்க. இது நான் மட்டும் சொல்லிங்க, டாக்டரே சொல்லிக்கிறாங்க. அப்படி அங்கே ஒரு கலர் பார்த்தீங்களா பாருங்க, இவடத்தால் ஒரு கலர் வச்சுக்கிறேன் பாருங்க. அது வந்து சிவப்பு கலருங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லைட்டு மஞ்சளும் ஆரஞ்சு கலந்த மாதிரி இருக்குமுங்க. இதெல்லாம் என்ற வண்ணாடிக்கு செம்பருத்தி பூனா அது எந்தெந்த கலர் எங்கெங்கே இருந்தாலும் சரிங்க, ஒரு ஒரு கோல் வெட்டிட்டு வந்து கேட்டு அந்த சாலக்காரங்கிட்ட கேட்டு வெட்டிட்டு வந்து வச்சிருவாருங்க. அது அப்படியே தளைஞ்சிருமுங்க. பாருங்க, இது ஒரு கலருங்க. இதுலேயே இன்னொரு கலர் பக்கத்தால் இருக்குதுங்க. அது ஒன்றும் பூக்கலிங்க. இந்த கலர் நல்லா அருமையாக இருக்குது பார்த்தீங்களா. அதனால் செம்பருத்தியில் அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குதுங்க. நிறைய பேர் நம்ம செம்பருத்தினா டக்குன்னு என்ன பண்ணுறோம்னா தலைக்கு செம்பருத்தி, கரிசலாங்கண்ணி, ம மருதாணி இதெல்லாம் போட்டு அரைச்சி தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி பண்ணுற மாதிரி சொல்லுவீங்க. ஆனால் இதில் மருத்துவ குணம் மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம இதயத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான மருத்துவ குணம் இதுங்க. நான் சொன்ன மாதிரி டெய்லியுமே அந்த சிவப்பு செம்பருத்தி இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு நாளே, ஏன்னா அந்த செம்பருத்தி எல்லாத்துக்குமே கிடைக்குமுங்க. இந்த செம்பருத்தியாவது எல்லாம் சில பக்கம் கிடைக்கும், சில பக்கத்தில் இருக்காதுங்க. ஆனால் அந்த செம்பருத்தி எல்லா வீட்லேயுமே இருக்குது. அதனால கிடச்சிதுன்னா கண்டிப்பாக அதை வந்து பயன்படுத்துங்க. டெய்லி ஒரு செம்பருத்தி போதுங்க. என்னங்க நான் சொல்கிறது பாருங்க. இன்னொரு கலர் காமிக்கிறேங்க, அதுலேயே ரோஸ் கலருங்க. இது செம்பருத்தி பூ தானுங்க. இந்த செடியில் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னு கேட்டிங்கன்னா, இலை அதிகமாக வராதுங்க. சீசன் டைமில் இலை அதிகமாக இருக்காதுங்க. கோ செடி அந்த செடி ஃபுல்லாக மொக்கு தானுங்க. பாருங்க எத்தனை மொக்கு இருக்குது பாருங்க. ஆனால் ஒரு பூ விரிஞ்சாலுமே கை பரமாக தான் இருக்குமுங்க. ஒரு கையில் அப்படியே உள்ளங்கையில் வச்சோம்னா அவ்வளோ பெருசாக விரிஞ்சிருக்குமுங்க. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம கோயிலுக்கு இன்றைக்கி வெள்ளிக்கிழமைக்கெல்லாம் பிடுங்கிட்டு போவாங்க. நம்ம கோயிலுக்கு தானே முக்கால்வாசி. அப்புறம் நம்ம வீட்டில் சாமி கும்பிட்றதுக்குங்க. என்னென்ன கலர் செம்பருத்தி இருக்குதோ அதெல்லாம் பார்த்து பார்த்து வெள்ளை கலர் செம்பருத்தி இருக்குதுங்க. ஆனால் அது செடி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அது எப்படியும் அந்த வேர் ஒன்று அழுகி போச்சு. இதை இப்போ மறுபடியும் வெட்டி பக்கத்தில் வச்சுக்கிறோமுங்க. அந்த கோல் நல்லா வந்தால் பார்க்கலாமுங்க. இது பாருங்க நம்ம ரோஸ் கார்டனுக்குள்ளே வச்சுக்கிற அந்த வந்து இந்த கோழி கொண்டைன்னு சொல்லுவோம் இல்லைங்க, சிவப்பு கலருங்க, கோழி கொண்டை போகுங்க. இது நான் எப்பயுமே மல்லிகைப்பூ வைக்கும்போது அது கூட கோர்த்து கோர்த்து நடுவில் நடுவில் கோர்த்து வச்சோம்னா அட்டகாசமாக இருக்குமுங்க. கதம்ப மாதிரி இருக்காதுங்க. ஆனால் இது வந்து செண்டு மல்லி கூட கோர்க்கணுமுங்க.
செண்டு மல்லி பாருங்க, இது காமிக்கிற பாருங்க, இதான் செண்டு மல்லிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே நம்ம வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இது புதுசாக பார்க்குறவங்களுக்கு சொல்கிறேனுங்க. இந்த செண்டு மல்லி வந்து ஒரு செண்டாக இருக்குமுங்க. அதை இணுங்கி ஒரு ஒரு பூவாக இணுங்கி எடுத்துட்டு அதை கோர்த்து வச்சோம்னா ஒரு முழமே வருங்க. ரெண்டு சென்ட் இருந்தால் ஒரு முழம் வந்துருங்க. அப்புறம் இந்த செடி வந்து எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு நாற்று வச்சா போதுங்க. இந்த நாற்று எங்கே, அதாவது நாற்றுல வந்து செடி வளருதுங்களா, வேறு எங்கெல்லாம் போகுதோ அங்கெல்லாம் நாற்று முளைக்குங்க. இதோட ஸ்பெஷல் அதுதானுங்க. இது தனியாக நம்ம ஒரு செடி வச்சா ஒரு செடி தான் மட்டும் இல்லைங்க, நூறு செடி அந்த ஒரு செடியை வச்சு சுற்றி நூறு செடி முளைக்குமுங்க. வேறு எங்கெல்லாம் போகுதோ அங்கெல்லாம் அந்த நாற்று வந்துருமுங்க. பாருங்க, இது வந்து ஒரு ஆள் உயரத்துக்கு ஆறு அடி உயரத்துக்கு வளருமுங்க. வெட்ட வெட்ட தழைஞ்சிட்டே இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் எங்களுக்கு இது பூ பேர் தெரியாதுங்க, நான் பேப்பர் பூன்னு சொல்லுவோங்க. இது என்ற வண்ணாடி தானுங்க. இதில் வந்து ஆரஞ்சு கலர் வச்சுக்கிறாருங்க, வெள்ளை கலர் வச்சுக்கிறாருங்க, மஞ்சள் கலர் இருக்குதுங்க. என்னென்ன கலர் இருக்குதோ அதெல்லாம் இதுலேயே பாருங்க. இப்போ இது வந்து லைட் ரோஸுங்க, இன்னும் டார்க் ரோஸும் இருக்குதுங்க, அதுவும் இருக்குது பாருங்க. இது வந்து சந்தன கலருங்க, இந்த பக்கம் இருக்கிறது வெள்ளை கலருங்க பாருங்க. இது வந்து சந்தன கலருங்க. அதை பேப்பர் பூவிலே எல்லாம் கோல் கோலாக வெட்டி வச்சு அப்படியே அழகுங்க. தோட்டம் முன்னாடி வந்தோம்னா எதுக்காக பூச்செடி அதிகமாக வைக்க சொல்கிறேன்னா காரணம் இதுதானுங்க. நமக்கு மனசுக்குள்ளே எத்தனை ஒரு குழப்பம் இருந்தாலும் சரிங்க, இந்த பூச்செடியில் இருந்துன்னு வைங்களேன், நம்ம மனசு கொஞ்சம் தெளிவாக இருக்குமுங்க. அதை பார்க்கும்போதே ஒரு மனசுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி வருமுங்க. அது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. அப்போ நீங்கள் நிறைய பேர் நினைக்கலாமுங்க, ஏனுங்க நம்ம இப்போ நீங்கள் தோட்டம் தோறம் வச்சுக்கிறீங்க அதனால பிரச்சனை இல்லை, நாங்கள்லாம் டவுனு டவுனுக்குள்ளே இருக்கிறோம், வாடகை வீட்டில் இருக்கிறோம், அப்போ நாங்களும் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இப்போ இல்லை இன்றைக்கெல்லாம் ரோஸ் செடி இல்லாத வீடு எது இருக்குது சொல்லுங்கள்? தொட்டியில் வாங்கி வைங்க, அழகு பூங்க. ரோஸ் செடியில் அழகாக நீங்கள் தொட்டியில் வாங்கி வச்சிங்க வைங்க, ஜம்முன்னு இருக்குமுங்க. அது பூக்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குமுங்க. என்னங்க சொல்கிறது? இது பாருங்க, நம்ம செவ்வரளி வெள்ளரளிங்க. இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயில் பக்கத்துலேயே வச்சுருப்போங்க. இது வந்து நம்ம கோயிலுக்கு மாலை கட்டுறதுக்கு, பூ பறிக்கிறதுக்கு பூசாரி வந்து வாரமான வெள்ளிக்கிழமையும் அமாவாசை இந்த மாதிரி நாளுக்குள்ள விசேஷ நாளையில் அவங்க வந்து பிடுங்கிக்குவாங்க. செவ்வரளியும் இருக்குதுங்க, வெள்ளரளியும் இருக்குதுங்க. இது ஒரு கோல் தான் நட்டு வச்சுதுங்க. அது பார்த்தா நல்லா மம்மேனியாக வந்து தழைஞ்சு கிடக்குதுங்க. ஏன் கேட்குறீங்க, பிடுங்கறதுக்கு தான் நேரம் பத்தாதுன்னு சொல்லாமுங்க. அது சரியான எக்கச்சக்கமாக இருக்குதுங்கோ. ஒரு மழைக்காயதம் எடுத்துக்கலாம் பாருங்க. அது லைட்டுங்க, இது டார்க்குங்க. ஏனுங்க நம்ம தோட்டத்தில் சுற்றி பார்த்தீங்களா, பூவெல்லாம் பிடிச்சிருக்குதுங்களா? மறக்காமல் நம்ம புதுசாக யாராவது நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்க, அங்கேயே நாங்கள் வச்சுருந்தோம் பார்த்தீங்களா அந்த மல்லி பூ சொன்னோம் பார்த்தீங்களா, செண்டு மல்லி. அது ஒரு ரெண்டு நாற்றை கொண்டு வந்து என்ற வண்ணாடி கிணத்து மட்டும் வச்சார். அது பாருங்க என்னமோ தோட்டமாட்டம் ஆகிப்போச்சு. இங்கேயும் எக்கச்சக்கமாக இருக்குமுங்க, ஏகப்பட்டது இருக்குமுங்க. என்னங்க நான் சொல்கிறது? சரி, நான் போயிட்டு வரணுங்க. எல்லாத்துக்கும் பூவெல்லாம் பிடிச்சதுங்களா? இதில் மருத்துவ குணத்தையும் சொல்லிக்கிறேன். முக்கியமான விஷயம், என்ற வீட்டை தோட்டத்தையும் சுற்றி பார்த்தாச்சு, இப்போ பூச்செடியும் சுற்றி சுற்றி பார்த்துட்டீங்க. அடுத்தது என்னெல்லாம் பல வகைகள் வச்சுருக்கிறேன்னு அது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். என்னங்க நான் சொல்கிறது? சரி, போயிட்டு வரணுங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அதை கோயிலுங்க. அரளிப்பூ செடி பக்கத்தில் இருக்கிறது வந்து அந்த பக்கம் இருக்கிறது கோயிலுங்க. சரிங்களா, போயிட்டு வரணுங்கோ.